2019ஆம் ஆண்டு நடந்த உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் நாடாளுமன்றத்தில் நேற்று மீண்டும் சூடுபிடித்தன. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தாக்குதல்கள் குறித்து கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்ற அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார். அத்துடன் முக்கிய உளவுத்துறை எச்சரிக்கை அலட்சியப்படுத்தப்பட்டதும் சாரா யாஸ்மின் குறித்த DNA பரிசோதனைகளில் ஏற்பட்ட சந்தேகங்களும் விசாரணையில் உள்ளதாக அவர் தெரிவித்தார். பிள்ளையான் குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் பார்த்தால் நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு விவாதத்தின் போது உரையாற்றிய அமைச்சர் ஆனந்த விஜயபால உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தது என்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் தங்களிடம் உள்ளன என்று தெரிவித்தார். அவர் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுப்பு காவலில் இருந்தபோதே இந்த தகவல் அவருக்கு கிடைத்திருக்கிறது. இது குறித்த விரிவான விசாரணைகள் தொடர்கின்றன. உரிய நேரத்தில் இந்த ஆதாரங்கள் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். இவ்வாறான நிலையிலேயே தாஜ் சமுத்ரா விருந்தினர் விடுதி தொடர்பிலும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை அலட்சியப்படுத்தப்பட்டதாக உளவுத்துறை மீது சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த தாக்குதல்களில் சம்பந்தப்பட்ட தற்கொலை குண்டுதாரிகளில் ஒருவரான அப்துல் லத்தீப் மொஹமட் ஜமீல் குறித்து தாஜ் சமுத்ரா விடுதியில் இருந்து 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி பெறப்பட்ட ஒரு முக்கிய எச்சரிக்கை குறித்து அரச புலனாய்வு சேவை நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாக அமைச்சர் விஜயபால நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். அமைச்சர் வெளிப்படுத்திய ஏப்ரல் 20, 2019ஆம் ஆண்டு மாலை 4:52 மணிக்கு தாஜ் சமுத்ரா விடுதியிலிருந்து ஜமீல் என்பவர் தங்களது விடுதியில் தங்கியிருப்பதாக அரச புலனாய்வு பிரிவுக்கு மின்னஞ்சல் அனுப்பப்பட்டுள்ளது. ஜமீல் ஏற்கனவே பயங்கரவாத கண்காணிப்பு பட்டியலில் இருந்த போதிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். ஜமீல் தாஜ் சமுத்ராவில் குண்டுவெடிப்பை நிகழ்த்தவில்லை, மாறாக பின்னர் தெஹிவளையில் உள்ள டிராபிக்கலின் விடுதியில் குண்டை வெடிக்கச் செய்தார். இந்த எச்சரிக்கை ஏன் புறக்கணிக்கப்பட்டது மற்றும் அரச புலனாய்வு பிரிவிற்குள் யார் நடவடிக்கை எடுக்க தவறினார்கள் என்பது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது விசாரித்து வருவதாக அமைச்சர் விஜயபால தெரிவித்துள்ளார். யமீல் 2015ஆம் ஆண்டு முதல் உளவுத்துறை அமைப்புகளின் கண்காணிப்பில் இருந்துள்ளார் என்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த ஜனாதிபதி விசாரணை ஆணையத்தின் முன் ஏற்கனவே இது வெளிப்படுத்தப்பட்டது என்றும் அவர் நினைவூட்டினார். இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்கையில் சாரா யாஸ்மின் DNA பரிசோதனைகளில் மர்மம் இருப்பதாகவும் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. புலஸ்தினி மகேந்திரன் சாரா யாஸ்மின் என்று அறியப்படும் ஒருவரின் மரணத்தை உறுதிப்படுத்தும் பல DNA பரிசோதனைகள் குறித்தும் அமைச்சர் விவரங்களை பகிர்ந்து கொண்டார். புலஸ்தினி மகேந்திரன் சாரா யாஸ்மின் என்று அறியப்படுபவர் ஏப்ரல் 24, 2019 அன்று ஒரு தற்கொலை குண்டு வெடிப்பில் இறந்துவிட்டதாக வெளியான அறிக்கைகளை உறுதிப்படுத்துவதற்கு இரண்டு சந்தர்ப்பங்களில் DNA அறிக்கை கோரப்பட்டது. இரண்டு சந்தர்ப்பங்களிலும் அவரது நெருங்கிய உறவினர்களின் மாதிரிகளுடன் DNA பொருந்தவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக சரத் வீரசேகர பதவி வகித்த காலத்தில் அவரது தாயின் மாதிரியை கொண்டு மூன்றாவது DNA பரிசோதனைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது என்று அமைச்சர் தெரிவித்தார். மாதிரிகள் பெறப்பட்ட முறை தீவிர சந்தேகங்களை எழுப்பியுள்ளதாகவும் இது குறித்து அதிகாரிகள் தற்போது விசாரித்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த அதிர்ச்சியூட்டும் கருத்துக்களை அமைச்சர் விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த ஒத்திவைப்பு விவாதத்தின் போதே வெளியிட்டார். இந்த புதிய தகவல்கள் தாக்குதல்களின் பின்னணி மற்றும் அதற்கு பொறுப்பானவர்கள் குறித்த நீதி தேடலில் மேலும் பல சிக்கலான கேள்விகளை எழுப்பியுள்ளன. இவ்வாறான சிக்கலின் மத்தியில் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சர் இன்னுமொரு விடயத்தை தெரிவித்திருந்தார். அதாவது அசாத் மௌலானாவின் வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும், எனவே அசாத் மௌலானாவை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்படுவதாகவும் முக்கிய விடயம் ஒன்றை வெளிப்படுத்தியிருந்தார். அது மட்டுமின்றி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளில் பல போலீஸ் அதிகாரிகளும் சிக்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இதேவேளை இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் வவுணதீவு இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டிருக்கின்றதையும் அவதானிக்க முடிகிறது. அதாவது கடந்த 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 31ஆம் தேதி இரு போலீசார் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதான சந்தேகத்தின் அடிப்படையில் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் அஜந்தன் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதனையடுத்து 4 மாதங்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்றது. இந்த தாக்குதல் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போது தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியான சஹ்ரான் ஹாசிமின் வாகன சாரதி கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் வவுணதீவு போலீசாரை தாங்களே கொலை செய்ததாக வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் முன்னோடியாகவே இந்த கொலைகள் இடம்பெற்றதாகவும் அவர் வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தார். எனவே வவுணதீவு போலீசாரின் கொலை முன்னாள் போராளிகள் மீது ஏன் இவ்வாறு திசை திருப்பப்பட்டதற்கு பிரதான காரணமாக அப்போதைய தேசிய புலனாய்வு பிரிவில் இருந்த அதிகாரியும் தற்போது அரச புலனாய்வு பிரிவில் இருப்பவருமான ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. அதேவேளை அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இப்போது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஏன் நடத்தப்பட்டது என்ற பின்னணியை பார்த்தால், நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டார். நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஜோசப் பரராயசிங்கம் படுகொலையுடன் தொடர்புள்ளது என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான விசாரணைகளும் அன்றைய காலகட்டத்தில் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டது. பிள்ளையானும் தண்டனை அனுபவிக்கும் ஒரு சூழலுக்குள் தள்ளப்படும் நிலையிலேயே இருந்தார். அப்போது இடம்பெற்றதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். அதாவது நல்லாட்சி அரசாங்கம் தொடர்ந்தும் ஆட்சியில் இருந்தால் தன்னால் வெளியில் வர முடியாது என நினைத்த பிள்ளையான் இந்த உயிர்த்த ஞாயிறு விடயத்தை கையில் எடுத்ததாக அசாத் மௌலானா கூறியிருந்தார். இப்போது இது தொடர்பான விசாரணைகள் மிக தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் இதுவரை காலமும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி சக்ரான் என கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது பிரதான சூத்திரதாரி பிள்ளையானா சக்ரானா என்ற வகையில் தீவிர விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணை அசாத் மௌலானாவின் குரல் பதிவில் ஆரம்பமானது. ஆனால் தற்போது இந்த விசாரணைக்கு தேவையான மேலதிக தகவல்களை அசாத் மௌலானாவிடமிருந்து காணொலி மூலமாக பெறப்பட்டுள்ளதாக புலனாய்வு பிரிவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை அனுர அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதிகளில் கூறியதைப் போல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாது இந்த தாக்குதலில் இலங்கையர்கள் மட்டுமின்றி வெளிநாட்டவர்களும் கொல்லப்பட்டுள்ளதால் ஐரோப்பிய ஒன்றியமும் அசாத் மௌலானாவை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் கசிந்துள்ளது. இந்த விசாரணை இப்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளதாகவே தெரிகிறது. அதன் அடிப்படையில் இன்னும் பல கைதுகள் இடம்பெறலாம் எனவும் கூறப்படுகிறது. ஆகவே பிள்ளையான் சிறையில் இருந்த போது அவருக்கு தொலைபேசி வழங்கியவர், சிறைச்சாலையில் சென்று அவரை பார்வையிட்டவர்கள் மற்றும் பிள்ளையானுக்கு சிறைச்சாலையில் உணவு வழங்கியவர் என பலர் தொடர்பில் தற்போது புலனாய்வு பிரிவினருக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. மற்றும் பிள்ளையானுடன் மிக நெருங்கிய சகா ஒருவர் தற்போது நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் அவர் தொடர்பில் அவர் வசிக்கும் நாட்டின் தூதரகம் ஊடாக தொடர்பு கொண்டு அவரையும் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானுடனான தொடர்பு மற்றும் தொடர்புடைய நபர்கள் என பார்த்தால் அவர்கள் இலங்கையர்கள் மட்டுமல்லாது புலம்பெயர் நாடுகளிலும் வசிக்கின்றனர். எனவே அவர்களையும் நாட்டிற்கு வரவழைத்து விசாரணை மேற்கொள்வதற்காக அவர்கள் வசிக்கும் நாடுகளின் தூதரகங்களுடன் தொடர்பு கொண்டு அழைத்து வருவதற்கான ராஜதந்திர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் இந்த விடயம் தற்போது ஒரு சர்வதேச வலைப்பின்னல் ரீதியான தொடர்பு இருக்கிறதா என்றவாறான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் நல்லாட்சி காலத்தில் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் இந்தியா தொடர்பு பட்டுள்ளது, அவர்கள் தன்னையும் குறிவைத்து படுகொலை செய்யப்படுகிறார்கள் என. ஆகவே அது தொடர்பான விசாரணைகளும் தற்போது சூடுபிடித்துள்ள நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரமும் தற்போது மிகவும் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இந்த விசாரணைகள் இடம்பெறும் காலகட்டத்தில் பல நாடுகளின் கூட்டு சதிகளும் அம்பலமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை பின்னணியில் செயல்பட்ட நாடுகளின் முகத்திரை கிழிக்கப்பட உள்ளதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் பிள்ளையானின் சகாக்களுக்கும் இப்போது வலை விரிக்கப்படுகிறது. இதில் யார் யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள், எப்படியான நகர்வுகள் இடம்பெறப் போகின்றன என்பது தொடர்பில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதேவேளை கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான கே. புஷ்பகுமார் எனும் இனிய பாரதி விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளார். அவரை தொடர்ந்து அவரின் சாரதியும் கைது செய்யப்பட்டு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கொழும்பிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இனிய பாரதியின் சாரதி மட்டுமல்லாது வாகனமும் கொழும்பிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது மட்டக்களப்பு அம்பாறை பகுதிகளில் இன்னும் ஓரிரு நாட்களில் மேலும் பல கைதுகள் இடம்பெறலாம் என்றே தோன்றுகிறது. இந்த தொடர் ரகசிய கைதுகளை தொடர்ந்து பிள்ளையானின் சகாக்கள் பலர் தலைமறைவாகி இருக்கின்றனர் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.